அன்பு சகோதர சகோதரிகளுக்கு மங்கையர் சங்கத்தின் சார்பாக வணக்கங்க. இந்த ஒரு தண்ணியை மட்டும் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஏன்னா செடிகளுக்கு தேவையான அத்தனை உயிர் சத்துக்களும் இருக்குதுங்க. இதை பற்றின விளக்கத்தை நான் சொல்கிறதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் செடிகளை பாருங்கள், எவ்வளோ அழகாக மொட்டுக்களும் பூக்களும் நிறைய இருக்குது. நிறைய பக்க கிளைகளும் மெயினாக வந்திருக்குதுங்க. ஏன்னா முந்தைய பதிவில் நான் கொடுத்த உரத்தினோட பலன் தாங்க இது. பார்க்காதவங்க அந்த வீடியோவை தயவு செஞ்சு போய் பாருங்கள். ஏன்னா உங்கள் வீட்டில் செடிகள் வந்து நல்லா வளரலைனாவோ இல்லை பட்டு போயிருந்தாவோ என்னுடைய பதிவை பார்த்து நீங்கள் இந்த மாதிரி இயற்கை உரத்தை நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. நல்லா அழகாக மண் வளம் நல்லா இருந்து நம்மளுக்கு செடிகள் வந்து நல்லா வேர் பிடிச்சி அழகாக வளருங்க. நாட்டு ரோஸ் செடி, அதாவது ஆந்திரா ரோஸும்பாங்க. இதுலேயே பாருங்கள், தொட்டியில் தான் வச்சுருக்கேன் மாடி தோட்டத்தில். அவ்வளோ அழகாக பூக்கள், அத்தனை பூக்கள்ங்க. நிறைய ஒவ்வொரு கிளையிலையுமே ஒரு நாலஞ்சு மொட்டுக்களோட பூக்கள் எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக வளரும். ஏன்னா மெயினாக வந்து நுண்ணுயிர் பெருக்கம் இருக்குதுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப மெயின். நம்ம கொடுக்கக்கூடிய உரம், அதுக்கப்புறம் சூரிய வெளிச்சம், தண்ணி. தண்ணி வந்து ரோஜா செடிக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை கொடுங்க. நல்லா ரெண்டு தடவை கொடுங்க. காய விட்டு கொடுக்காதீங்க. அது ரொம்ப ரொம்ப மெயினு. ரெண்டு தடவை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னாவே போதும். மழைக்காலத்தை தவிர மற்ற எல்லா டைம்லேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரோஜா செடியில் எப்பயும் அந்த ஈரப்பதம் இருந்துகிட்டே இருங்கன்னா ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவாக சென்சிட்டிவான செடிங்க. அதனால் நல்லா அந்த ஈரப்பதம் எப்பயும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மண் வந்து காயக்கூடாது. மெயினாக அந்த உதிர் தன்மையோடு இருக்கணுங்க. இப்போ நீங்கள் சின்ன செடியிலையும் பாருங்கள், பெரிய செடியிலையும் பாருங்கள், எல்லாத்துலேயுமே பூக்கள் நிறையா இருக்கும். நிறைய சகோதரிகள் வந்து கேட்டுட்டு வரீங்க, அதுக்குண்டான பதிலும் நான் கொடுத்துட்டு வரேன். இன்றைக்கி நான் கொடுக்கக்கூடிய உரம் இதுதாங்க. வேர்க்கடலை வேக வச்ச தண்ணி, அவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்சதுங்க. மெயினாக நம்ம கடலை புண்ணாக்கு கொடுப்போம் பார்த்தீங்களா, அதை அதில் எவ்வளோ சத்துக்கள் இருக்குதோ அந்த சத்துக்கள் இந்த தண்ணியில் நம்ம வேக வச்சு ஆற விட்டு அதை வேஸ்ட் பண்ணி தூக்கி போட்டுறாதீங்க. இந்த தண்ணியில் அவ்வளோ புரதச்சத்துக்கள் இருக்குதுங்க. செடிகளுக்கு மெயினாக சுண்ணாம்பு சத்து, கால்சியம் சத்து, இரும்பு சத்து, நைட்ரஜன், மக்னீசியம்னு எல்லா வித சத்துக்களும் இருக்குங்க. இந்த வெங்காய சரிவில் பார்த்திங்கன்னா நிறைய கால்சியம், இரும்பு சத்து இருக்குது. அதுக்கப்புறமா வெண்பூசணி அந்த சாறு எடுத்துட்டு அதை வேஸ்ட், அதாவது காய்கறி கழிவு, பழக்கழிவு, எப்பயுமே நான் எந்த ஒரு காய்கறியாக இருந்தாலும் சரி, பழக்கழிவாக இருந்தாலும் சரி, நான் தூக்கி மட்டும் போட மாட்டேங்க. அதை வச்சு மிக்சியில் நல்லா அடிச்சிடுவேன். அடிச்சுட்டு அது ஒரு மூணு அல்லது நாலு நாள் நல்லா புளிக்க விட்டு கொடுத்துருவேன். ஏன்னா நம்ம புளிக்க விட்டு கொடுக்க கொடுக்க தான் நுண்ணுயிர் வந்து நல்லா பெருகிட்டு வருங்க. என்னுடைய தொட்டியில் நீங்கள் மண்ணை கையில் எடுத்து பார்த்தீங்கன்னாவே நிறைய மண்புழுக்கள் இருக்கும். நிறைய நுண்ணுயிர் பெருக்கம் ஜாஸ்தி ஆக ஆக தான் அந்த வேர்க்கால்கள் நல்லா நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக வளருங்க. மெயினாக இந்த மாதிரி நீங்கள் அடிச்சுட்டு அப்பையே கொடுக்க வேண்டாம். ஒரு ரெண்டு மூணு பாத்திரம் வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் வேஸ்ட்டான ஏதாவது நீங்கள் மாடி மாடியிலேயே ஏதாவது இருந்தால் கூட நீங்கள் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அது நல்லா புளிக்க விட்டு கொடுங்க. அப்படியே கொடுக்கறத விட நம்ம புளிக்க விட்டு கொடுக்குறப்ப தான் நல்ல பலன். இல்லையா உங்களுக்கு நிறைய அந்த மாடி தோட்டத்தில் நல்ல வசதி இருந்ததுன்னா நீங்கள் அதை வந்து நல்லா ம மண்ணை போட்டு நல்லா காய விட்டு மக்கின க ம நல்லா அந்த குப்பையெல்லாம் மக்குனதுக்கப்புறம் நீங்கள் பொடியாக கூட உலர் இதாக கூட நீங்கள் கொடுத்துக்கலாங்க. நான் வந்து இந்த மாதிரி கொடுக்குறதுல எனக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குதுங்க. அப்பப்போ நான் வந்து இந்த மாதிரி டெய்லியும் கொடுப்பேன். ஏன்னா ரெண்டு மூணு பாத்திரம் வச்சுருக்கனால அதை வந்து டெய்லி விழுகிற குப்பையை அதை வந்து நான் சேகரித்து வச்சு அந்த மாதிரி கொடுக்கறதுனால தான் எனக்கு செடிகள் வந்து நல்லா எப்பயும் வளர்ச்சி, அந்த க்ரோ பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. எப்பையும் துளிர்கள் வந்து நல்லா அப்படியே ரெட்டிஷாக இருந்துக்கிட்டே இருக்குது என்னுடைய செடியில். நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி தான் வாழை பழத்தை வந்து வாழைப்பழம் வா சாரி வா டங்க் ரோலிங் ஆகுதுங்க. வாழை மரத்தை பற்றி நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா இப்போ நிறைய சகோதரிகள் வந்து மாடித்தோட்டத்தில் அதை வளர்க்குறீங்க. மெயினாக நான் என்னுடைய அந்த வாழை மரத்தை பதிவு நீங்கள் பாருங்கள். ஏன்னா பழங்கள் அவ்வளோ அவ்வளோ பெருசாக வருங்க. அதுக்கு கொடுத்து ஒரு சிம்பிளான உரம் தான் கொடுத்துருக்குறேன். நம்ம அடியில் நம்ம வந்து மண் கலவையிலேயே அதெல்லாம் நம்ம கொடுத்து வச்சிட்டோம்னா பழங்களாக இருந்தாலும் சரி காய்கறியாக இருந்தாலும் சரி அவ்வளோ அழகாக ப நல்லா பெருசு பெருசாக வருங்க. மெயினாக என்னுடைய பதிவை எப்பையும் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. இந்த இப்போ கொடுக்கக்கூடிய உரம் வந்து நீங்கள் எல்லா செடிகளுக்கும், இந்த ரோஜா செடின்னு இல்லைங்க, மற்ற பூக்கள் செடியாக இருந்தாலும் சரி காய்கறி செடியாக இருந்தாலும் சரி பழ க பழ மரம் வச்சுருந்தா கூட நீங்கள் இதே உரத்தை வந்து நீங்கள் அதுக்கு யூஸ் பண்ணலாங்க. நிறைய சகோதரிகள் எனக்கு அதை வந்து கேள்வி பதிலில் கேட்டுட்டு வரீங்க. நான் தொடர்ச்சியாக அதுதான் பதில் கொடுத்துட்டு வரேங்க. எல்லா வித செடிகளுக்குமே நான் கொடுக்கக்கூடிய மாதிரி தான் உரம் கொடுக்குறேன். நீங்கள் போய் காசு போட்டு வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. மீன் அமிலத்துக்கு பதிலான